மகிமாவை பார்க்க போனீங்களா? அப்படியே குழந்தைய அவங்க எப்பப்பெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அப்பப்பெல்லாம் நாங்கள் எப்போ விருப்பப்படுறோமோ அப்போ போய் பார்த்துட்டு வர்றதுக்கு இது என்ன குழந்தையா என்னது இது பொ- பொருட்காட்சியா? ராஜேஷ் நிறைய பாசம் வச்சிருக்கானா நான் நிறைய பாசம் வச்சிருக்கானான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக ராஜேஷ் தான் என் மேலே பாசம் நிறைய வச்சிருக்கான்னு சொல்லுவேன். அவங்க வந்து டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கே ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற போது
அதுக்கப்புறம் ஏம்மா இது கூட விட்டுருங்கன்னு நானும் சொன்னேன், ராஜேஷ் சொன்னேன், இதுக்கப்புறம் கால் பண்ணாதீங்கன்னு. ஆனால் அம்மா கேட்கல. பிள்ளைக்காக மானம் கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் அவங்க வந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை. எனக்கு கேள்வி கேட்குற சப்ஸ்கிரைபருக்கு நான் சரி தெளிவான பதில் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன்.
எப்படியா இருந்தாலும் அவன் செத்தாலும் சொல்கிறேன், திருப்பியும் அவன் செத்தாலும் அவன் பாவம் சும்மா விடாது. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் ஒரு இறப்பெல்லாம் கொண்டாடினாங்க பார்த்தீங்களா? உனக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் தான் அந்த குழந்தையோட வேதனை தெரியும். ஆமாம், இருந்தா இருந்தாலும் நம்ம வந்து குழந்தை இல்லாதவங்க தானே. ஒரே ஒரு டிமாண்ட் தான், அந்த தேர்ட் பர்சனை வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு அனுப்பணும். ஏன்னா அவன் நிறைய பொண்ணுங்களை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான், அது எனக்கு தெரியும். ஆமாம், Bigg Boss வந்து இந்த டைம் நமக்கு வந்துச்சு. அவங்கள உள்ள Bigg Boss ஹவுஸ் அனுப்பிட்டு அவங்களையும் அவங்களையும் உள்ளே அனுப்புகிற மாதிரி ஒரு பிளான் அப்படின்லாம் கேள்விப்பட்டேன். அப்புறம் நிறைய பேர் கேட்ட கேள்வி வந்து மகிமாவை பார்க்க போனீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் போகவே இல்லை. அந்த லாஸ்ட்டாக அவங்க எங்கள் என் கூட இருக்கும்போது பார்த்தது தான், அதுக்கப்புறம் போகவே இல்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிட்டேன், எனக்கு எல்லாரையும் விட எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம். எங்கள் அம்மாவால் பார்க்க போக முடியாது. அம்மாவோட ஹெல்த் இஷ்யூனால அம்மாவால் அவ்வளோ தூரம் போய் பார்க்கவும் முடியாது. எப்படி அப்படி அம்மாவுக்கு நல்லா ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் இங்கே சென்னையில் நான் வந்து இங்கே சோத்து கூட இது கஷ்டப்பட்டுட்டுலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. அம்மா வந்து சமைச்சு போடுவாங்க, இங்கே கூட்டு வந்திருப்பேனே. அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூனால வெளியிலலாம் பெருசாக வர முடியாது. அதனால் அம்மாவால் பார்க்க போக முடியல. அம்மாவே அவ்வளோ ஏக்கத்தில் இருக்கிற அம்மாவாலேயே பார்க்க போக முடியலன்றப்போ நான் ஏன் போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு. நான் பார்த்துருவேன், நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவேன். இதுவே தானே ரொட்டீன் ஆகும். நீங்கள் ஒன்றே ஒன்று யோசிங்க, மகிமாவை நீங்கள் போய் பார்க்கணுன்னு சொல்கிறவங்க மகிமாவை நாங்கள் போய் பார்க்கணுமா இல்லை மகிமா எங்கள் கூட இருக்கணுமா? எது கரெக்டான விஷயம்ன்றதை நீங்களே சொல்லுங்கள். இப்போ நாங்கள் போய் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இது சொல்யூஷன் கிடையாது. நான் போய் பார்க்குறேன்னா அடுத்தது அதே மாதிரி அம்மாவையும் போய் பார்க்க வச்சுட்டோம். அப்படியே அவங்க அவங்களுக்கு எப்போ விருப்பம் இருக்கோ அப்போ குழந்தைய காமிப்பாங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு இது என்ன இது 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 வந்து குடும்பமா? நான் போய் அப்படியே குழந்தைய அவங்க எப்பப்பெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அப்பப்பெல்லாம் நாங்கள் எப்போ விருப்பப்படுறோமோ அப்போ போய் பார்த்துட்டு வர்றதுக்கு இது என்ன குழந்தையா என்னது இது பொருட்காட்சியா? அந்த மாதிரி இருக்குது. எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல. என் தம்பி போகிறது தம்பி போகிறதுல நான் தடை தலையிட முடியாது, அதனால நான் ஒதுங்கி நிற்கிறேன். அண்ட் அப்புறம் ராஜேஷ் பற்றின பாண்டிங் கேட்டிங்க நிறைய பேர், ராஜேஷ்க்கு உங்களுக்கு இருக்கிற பாண்டிங் அது நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ராஜேஷ்க்கு ராஜேஷும் வந்து எனக்கு நிறைய இடத்துல நான் பிடிக்காத தம்பியாக தான் காமிச்சிருப்பேன்.
ஏன் என்ன காரணம்னா அவனே உங்கள்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருப்பான், அவனோட ட்ரிங்க்ஸ் ஹேபிட் அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால எனக்கு அவனை நிறைய இடத்துல பிடிக்காது. ஆனால் அவன் என்னை ஒரு இடத்துல கூட விட்டு கொடுக்க மாட்டான். ராஜேஷ் நிறைய பாசம் வச்சிருக்கானா, நான் நிறைய பாசம் வச்சிருக்கானான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக ராஜேஷ் தான் என் மேலே பாசம் நிறைய வச்சிருக்கான்னு சொல்லுவேன். ஏன்னா எங்கே என்ன இது நடந்தாலும் என்னையே நான் அவன் விட்டு கொடுக்க மாட்டான், யாரும் என்னை பேச விட மாட்டான். ஆனால் நான் அப்படி இல்லை, அவன் தப்பு பண்ணியிருக்கான்னு தோணுச்சுன்னா நான் அவன் பக்கம் நிற்க மாட்டேன், ஆப்போசிட் சைடு தான் நிற்பேன். ராஜேஷை பற்றி இன்னொரு விஷயம் இதில் பதிவு பண்ணணும்னா, இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நான் இதை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் இது உங்களுக்கு அவன் மென்டலி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான். அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான் அவன். டு பி ஃப்ராங்க், நாங்கள் நான் அம்மாலாம் வந்து அவன் சீக்கிரமாக பைத்தியமாயிருவான், இல்லை செத்து போயிடுவான் அப்படின்லாம் பயந்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு அவன் மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான். தனியாக தான் இருக்க விரும்புகிறான். தனியாக இருக்கும்போது அவன் அவன் பண்ணுற பிஹேவியர்ஸ்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. இவ்வளோ தெரியுதடா உனக்கு, நீ வந்து அந்த குழந்தையோட அவனை சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாமேடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்கிற எல்லா ஆப்ஷனும் ட்ரை பண்ணிட்டோம். அவங்க வந்து டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கே ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற போது நம்ம அதை தாண்டி என்ன பண்ண முடியும்னு தெரியல.
திடீர்னு அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன், திடீர்னு ஷிஃப்ட் ஆகிறேன்ற மாதிரி தோணலாம். விஷயம் என்னென்னா, ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் அவங்க உங்கள்கிட்ட பேச ட்ரை பண்ணாங்களான்னு கேட்டிங்கல்ல, அந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி ஆகணும். ஒரு நாள் ராஜேஷ்க்கு வந்து சுத்தமாக முடியல, குழந்தைய பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நைட்டெல்லாம் அழுதுகிட்டே இருந்தான். அதனால் அம்மா பதறி போய் அவங்களுக்கு கால் பண்ணாங்க. சக்திக்கு வந்து ரெண்டு நாளாக கால் பண்ணிட்டே இருந்தாங்க. பத்து காலுக்கு மேலே பண்ணியிருப்பாங்க. கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க, மதிக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சரி நம்ம நம்பர்லேருந்து கூப்பிட்டா தான் மதிக்க மாட்டேங்கிறான். நாங்கள் அதுக்கப்புறம் ஏம்மா இது கூட விட்டுருங்கன்னு நானும் சொன்னேன், ராஜேஷ் சொன்னேன், இதுக்கப்புறம் கால் பண்ணாதீங்கன்னு. ஆனால் அம்மா கேட்கல. பிள்ளைக்காக மானங்கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டு வேலை ஒரு ஒருத்தங்க வீட்டில் பார்க்குறாங்கல்ல, அவங்க ஃபோன் மூலமாக கால் பண்ணி ட்ரை பண்ணாங்க. அவங்களும் அத்தனை ஃபோன் பண்ணாங்க அவங்க செல்ல இருந்தும், ஆனால் மதிக்கவே இல்லை. இது எதுக்கு நான் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, நீங்களாம் நினச்சிட்டு இருப்பீங்க அவங்க எதுமோ நம்மள்ட்ட வந்து இன்டர்வியூலாம் பார்த்துட்டு அவங்க என்னமோ நம்ம மேலே பாசமாக இருக்காங்க, நாங்கள் தான் வந்து அவங்கள வெறுத்து ஒதுக்குறோம் அது இப்படிலாம் நினைப்பீங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வேறு, நேரில் நடக்கிறது வேறு. அப்போ இதை தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நேரில் நிறைய நடக்குது, உங்களுக்கு தெரியறதில்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை. இதுக்கப்புறம் நான் சொல்ல ஒரே ஒரு விஷயம் தான், அவங்க திருப்பி வர வேண்டாம். மறுபடியும் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, அவங்கள பற்றி பேசி தானே மறுபடியும் இது பண்ணுற, அவங்க உங்களை பற்றி பேசுகிறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய தட்டை தூக்கிட்டு வந்து ஜிங் ஜிங் ஜிங்னு அடிச்சிட்டு இருப்பீங்க. நான் இப்போ சொன்னது வந்து யாரெல்லாம் ஜிங் ஜிங்னு அடிக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் உறுத்தும். நான் வந்து எனக்கு கேட்குற கேள்வி கேட்குறவங்கள்ட்ட நான் பதில் சொல்லி ஆகணும். எனக்கு கேள்வி கேட்குற சப்ஸ்கிரைபருக்கு நான் சரி தெளிவான பதில் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன். இல்லைனா இதெல்லாம் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை, அவங்க பேரெல்லாம் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நீங்கள் நினைக்கிறது வேறு, இங்கே நடக்கிறது வேறு, அது மட்டும் சொல்லிக்கிறேன்.
இதுக்கு எல்லாத்துக்கும் மே மேஜர் ரீசன் வந்து அவங்களையும் சிங்க பெண்கள்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணுறீங்க தெரியுமா, அதுதான் காரணம். இந்த மாதிரி உசுப்பேத்துறதுக்கு நாலு பேர் இருந்தால் எவ்வளோ கேவலமாக பிஹேவ் பண்ணாலும், ஆமாம் நம்ம வந்து சன்னி லியோனும் மியா கலிஃபாவையுமே நம்ம வந்து சூப்பர் ஹீரோயின் சொல்லிட்டு கொண்டாடிட்டு தானே இருக்கோம். அதனால இது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு எப்படியா இருந்தாலும் அவன் செத்தாலும் சொல்கிறேன், திருப்பியும் அவன் செத்தாலும் அவன் பாவம் சும்மா விடாது. குழந்தைய பார்க்க விடாமல் ஏங்க வச்ச பாவம் சும்மா விடாது. அது அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் ஒரு இறப்பெல்லாம் கொண்டாடினாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் மறக்கவே மாட்டோம். நான் இன்னும் சொல்லாத நிறைய இருக்குது, எனக்கே பயமாக இருக்குது கோவத்தில் ஏதாவது நிறைய உளறிடணும்னு. ஒன்று தான் சொல்கிறேன், ராஜேஷ்க்கு ராஜேஷ் வந்து மென்டலி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான். அவன் நிறைய மாறிட்டான், அப்நார்மல் ஆகிட்டு இருக்கான். அவனை நாங்கள் என்னென்ன வகையில் முடியுமோ அந்தந்த வகையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனை குணப்படுத்தி கொண்டு வர பார்த்துட்ருக்குறோம். ஹெல்த் இஷ்யூ அவனுக்கு நிறைய ஆயிடுச்சு. பிளட்டாக வாமிட் எடுக்கிறான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவனை அவன் நடந்துச்சு. நீங்களாம் சிம்பிளாக முடிச்சிருவீங்க, அவன் குடிக்கிறான் அதனால அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிருவீங்க. அவன் தம்பி குடிக்காரன் அப்படின்னு, அவன் எவ்வளோ நாள் ஆச்சு குடிச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த எல்லாத்துக்குமே காரணம் குழந்தைய பார்க்க முடியலங்கிற வேதனை. நான் எப்போவுமே அவனுக்கு குடிக்கிற ஹேபிட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணதே கிடையாது. அதனால தான் அவனை விட்டு ஒதுங்கி கூட இருக்கிறேன். ஆனால் எண்ட் ஆஃப் the டே அந்த அவன் குடிக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவன் குழந்தைய பார்க்க முடியலங்கிற வழி தான். அதில் நான் தலையிடவே முடியாது. நான் ஏன் அவனை தடுக்க முடியாமல் இருக்குன்னா ஒரே வார்த்தையில அவன் என்னை முடிச்சிடுவான். அவன் சொல்லாட்டாலும் எங்கள் அம்மா சொல்லிடுவாங்க என்னைய, உனக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் தான் அந்த குழந்தையோட வேதனை தெரியும், அதுக்கு மேலே என்னால் பேசவே முடியாது. ஆமாம், அது இருந்தாலும் நம்ம வந்து குழந்தை இல்லாதவங்க தானே. ஸோ அந்த குழந்தைக்கும் அப்பாவுக்கும் இருக்கிற பாண்டிங் நமக்கு தெரியாது. அதனால நான் அதில் ரொம்ப தலையிட முடியாததுனால அப்படியே ஒதுங்கி நிற்கிறேன். எனக்கு கடுப்பாக தான் இருக்குது, வேறு ஒன்றும் சொல்லலை. ராஜேஷ் வந்து ராஜேஷ்க்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் தெரியும் நான் எவ்வளோ பெரிய கிறுக்கேன்றதை அப்புறம் நான் காட்டுவேன். கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ நான் ஏதோ ஃபன்னாக சொல்கிற மாதிரி இருக்கலாம், அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகட்டும் கண்டிப்பாக அதுக்கப்புறம் சும்மாவே விட மாட்டேன். அதுக்கப்புறம் நான் எவ்வளோ பெரிய கிறுக்கேன்றதை நிறைய பேர் பார்ப்பீங்க. ஓகே, எமோஷனல் வேணாம், இதோட முடிச்சிடலாம். ராஜேஷ் கான்செப்ட் முடிஞ்சு. அப்புறம் மகிமா இதுவும் சொல்லிட்டேன். அப்புறம் அவங்க பேச ட்ரை பண்ணாங்களா அது இதுன்னு கேட்டிருக்கீங்க. அது நான் ஆல்ரெடி இன்டர்வியூஸ்லேயே சொல்லியிருப்பேன். லாஸ்ட்டாக பேச ட்ரை பண்ணது என்னோட பர்த்டேக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் அப்புறம் சென்னை வந்திருக்கேன், மீட் பண்ணலாமா இப்போ பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் எதுக்குமே வேணான்னு சொல்லிட்டேன். அப்போவும் நான் சொன்னது வந்து ஒரே ஒரு டிமாண்ட் தான், அந்த தேர்ட் பர்சனை வந்து கண்டிப்பாக ஜெயிலுக்கு அனுப்பணும். ஏன்னா அவன் நிறைய பொண்ணுங்களை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான், அது எனக்கு தெரியும். நான் வந்து அந்த அவங்க மேலாம் கே அவங்க நிறைய பொண்ணுங்களை மிஸ்யூஸ் பண்ணுறான் அப்படிலாம் நான் கேஸ் கொடுக்க முடியாது. என் ஒய்ஃப்ட்டு அவன் தப்பாக நடந்துக்கிட்டான் அப்படின்னு தான் நான் கேஸ் கொடுக்க முடியும். அப்படி நான் கேஸ் கொடுக்குற பட்சத்தில் நீங்கள் சாட்சி சொல்லுவீங்களான்னு கேட்டேன். அவங்களால சாட்சி சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன். ஏன்னா இப்போ இப்போ அப்படி ஒரு வேளை தப்பை ரியலைஸ் பண்ணி வர்றவங்க கண்டிப்பாக என்ன நடந்தாலும் புருஷன் கூட தான் நிற்கணும்னு நினைக்கணும். அப்படி அவங்க நினைக்கல. அவங்களுக்கு இப்போவுமே அவரை காப்பாற்றணும், அந்த தேர்ட் பர்சன் காப்பாற்றணுன்ற தாட் தான் இருக்குது. அப்படி இருக்கிற தாட் இருக்கிறவங்க எனக்கு தேவையில்லைன்றதுனால தான் நான் ஒதுங்கி இருக்கிறேன். இது இப்படி ஒதுங்கி இருக்கிறதுனால நீங்கள் எல்லாம் எனக்கு கெட்ட பேர் தான் கொடுப்பீங்க. என் கூட வந்து சேர்ற பொண்ணுங்கள் எல்லாரையும் கெட்டவங்க கெட்டவங்களாக தான் போர்ட்ரேட் பண்ணுவீங்க. அந்த பொண்ணுங்களை எவ்வளோ அப்யூசிவாக பண்ண முடியுமோ திட்டுவீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்குன்னு மனசாட்சின்னு கொஞ்சமாச்சும் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு நிமிஷம் யோசிங்க. உங்கள் அண்ணனோ தம்பியோ இதே மாதிரி வாழ்க்கையை இழந்து ஏமாந்து, அதுவும் ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, நான் எத்தனை டைம் ஏமாந்துருக்கேன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். அத்தனை டைம் ஏமாந்தும் மறுபடியும் போய் சேரணும்னு சொல்லுவீங்களா? அப்படி தப்பு பண்ணாதவங்க யாருமே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அவங்க அம்மா, அவங்க அக்கா, தங்கச்சி எல்லாருமே அவங்கள மாதிரி தான் ஒத்துக்கோங்க. இது முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் சொல்கிற எதுவாக இருந்தாலும் நான் கேட்குறேன். அப்புறம் வந்து நிறைய வந்த கேள்வி என்னென்னா, அடுத்த அப்டேட் என்ன, இந்த மாதிரி மூவி சான்ஸ்லாம் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிங்க. அப்புறம் ஒரு ஒரு கமெண்ட் வந்து இந்த மாதிரி Bigg Boss சான்ஸ் வந்துச்சா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அது நான் ஏதோ ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருந்தேன், ஆ ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். ஆமாம், Bigg Boss வந்து இந்த டைம் நமக்கு வந்துச்சு. நம்ம இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டோம், இன்டர்வியூலாம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. அப்புறமா லாஸ்ட் மினிட்ல அதுக்குமே காரணம் இதுதான், லாஸ்ட் மினிட்ல நமக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் நமக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி கிடைக்கலன்றதுக்கு முன்னாடியே என்ன தெரிஞ்சிச்சுன்னா, உங்களை உள்ள Bigg Boss ஹவுஸ் அனுப்பிட்டு அவங்களையும் அவங்களையும் உள்ளே அனுப்புகிற மாதிரி ஒரு பிளான் அப்படின்லாம் கேள்விப்பட்டேன். அப்போவே எனக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லியிருப்பேன், அங்கே போயிட்டு அது அசிங்கமாச்சுன்னா அது வந்து நிறைய பேருக்கு வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும், அதுவும் அவங்க என்னென்ன கட் பண்ணி போடுவாங்கன்னு தெரியாது. அப்படி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வாய்ப்பும் கிடைக்காம போனதுக்கும் நான் சந்தோஷம் தான் பட்டேன். ஸோ Bigg Boss வாய்ப்பு வந்தது உண்மை, ஆனால் அது கிடைக்கல, லாஸ்ட் மினிட்ல அது கைமீறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பட வாய்ப்பு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு படம் வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆனால் ஜானுக்கு அப்புறம் தான் ஷூட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், டிசம்பர் ஃபுல்லாக ஷூட் வைக்க மாட்டாங்க பொதுவாக. ஏன்னா இந்த மழை அதனால இங்கே சென்னையில் ஷூட் எல்லாமே நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அதனால நிறுத்தி வச்சுருக்காங்க. ஜனவரிக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் அந்த படத்தில் நம்ம இருக்கோமா இல்லையான்றது. இன்னும் அக்ரிமெண்ட்லாம் எதுவுமே சைன் பண்ணல. ஸோ அது டவுட்டு தான். நம்ம சைடில் அப்டேட் கேட்டிங்கன்னா இப்போதைக்கு நமக்கு ஒரு கரண்ட்டாக ஒரு மூணு வெப் சீரிஸ் போயிட்டுருக்கு. வெயிலுன்ற ஒரு சேனலில் போயிட்டுருக்கு. அப்புறம் நம்மளோட வெப் சீரிஸே ரெண்டு போயிட்டுருக்கு. அது அதுதான் இப்போதைக்கு அப்டேட். அதெல்லாம் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும். இப்போதைக்கு வெப் சீரிஸ் பண்ணுறது தான் பிளான். அப்புறம் நம்ம பசங்க கூட சேர்ந்து ஒரு ஒரு ஸ்டுடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. இதுதான் இப்போதைக்கு அப்டேட். அண்ட் ரொம்ப நாளாக அப்டேட்டே இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. எப்பவும் போல் உங்களோட ஆதரவே எங்களோட ஆஸ்கார். ஆனால் நிறைய நேரத்தில் உங்களை ஏமாற்றிட்டு இருக்கோம், வீடியோஸ்லாம் போடாமல் இருக்கோம். இதுக்கப்புறம் கோமாளிஸ் சேனலையும் தொடர்ந்து ரன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து, அதாவது நான், சுதன், தனுஷா மூணு பேர் சேர்ந்து கோமாளிஸ் சேனல் ரன் பண்ணலான் இருக்கோம். அவங்களும் தூத்துக்குடியிலேருந்து இந்த மாதிரி ஒரு கேரியரில் ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோடு இங்கே வந்திருக்காங்க. நீங்கள்லாம் மனசு வச்சாதான் அது நடக்கும். இது வந்து மணி மணி கூட இருக்கிறாங்க அப்படின்ற அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்காம அவங்களும் ஒரு யூடியூபர் ஆகணும்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என் கூட இருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக என் மேலே இருக்கிற விருப்ப வெறுப்பை அவங்க மேலே காட்ட வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி. இன்னொரு விலாகில் அடுத்த விலாகாவது கொஞ்சம் சந்தோஷமாக போவோம். சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் கேட்ட கொஸ்டின், அன்பனும் ஆயுதம் நீ அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி வாடா.
நானா பண்ண மாட்டேன்.
டீ அடுப்புல வச்சிருக்கேன். எனக்கு அன்பு அன்பு அம்மா.
அவங்க கூட சேருவீங்களா? ஒரே ஒரு டைம் சான்ஸ் கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எத்தனை டைம் சான்ஸ் கொடுத்துருக்கேன்றதை நீங்கள் அவங்கள்ட்டயே போய் கேட்டுக்கோங்க. இன்னொரு கான்ட்ரவர்சியான கொஸ்டின் என்னன்னா, இப்போ தனுஷான்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஒருத்தவங்க நடிக்கிறாங்களே, அவங்களுக்கு உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்? ஆனால் இப்போ எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. நீங்கள்லாம் பேசுகிறத பார்த்தா என்ன, அவங்க வந்து எந்த பசங்களோடய வீடியோ பண்ணல, நீங்கள் தான் நிறைய பொண்ணுங்களோட வீடியோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் வெறும் வீடியோ மட்டும்தான் பண்ணுறேன். நான் திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாதங்க நிறைய விஷயம் இருக்குது. கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்திருக்க கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணிங்கனாலே நீங்கள் ஒரு சில உண்மைகள் தெரிஞ்சுக்க முடியும். தாலியை தொங்க போட்டுட்டு இருக்காங்க உங்களை நினச்சி தான் ஏமாத்தின அவங்களே சந்தோஷமா இருக்காங்க, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, இப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க.